வணக்கம் மக்களே, welcome to ride with Vibe. இன்னைக்கு நம்ம கூட எந்த வண்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி Zest 110. இது என்னுடைய ஓன் வண்டி. ஸோ இந்த வண்டியை வந்து நான் இப்போ ரிவ்யூ பண்ண போகிறேன். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4500 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டியை ஓட்டியாச்சு. ஸோ இந்த வண்டியோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாங்கணுன்ற ஐடியாவே வந்து எனக்கு இல்லை. நான் வந்து ஜூபிட்டர் 125 வாங்கலாம் அப்படின்னு தான் இருந்தேன். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேடிஸ் வந்து ஓட்டி பார்க்கறதுக்கு ஜூபிட்டர் லேடி உட்காந்து பார்த்தாங்க. அவங்க கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருந்த காரணத்தினால Zest 110 உட்காரும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால வந்து வெறும் 97 கிலோ தான். அதனால வந்து இந்த வண்டியை வாங்கினேன். ஸோ ஓட்டி பார்த்ததுல இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 110 cc, அது இதோட பவர் வந்து அரௌண்ட் ஒரு 7.9 horse power and 8.8 newton metres of torque. And வண்டி வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த த்ராட்டில் கொடுக்கும்போது ரொம்ப ஹெவி, அதாவது வந்து ஜர்க்கியாக இருந்தது. அதாவது ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஒரு ஸ்மூத்தான இது இல்லை. பட் ஜூபிட்டர்ல இருந்து ஃபர்ஸ்ட் அது அப்செட்டாக இருந்தது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின்ல உள்ள நாய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது, கிர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. புது வண்டியிலே வந்து அப்படி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் போக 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 வந்து இந்த த்ராட்டில் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆச்சு. இன்ஜினும் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே வந்து சாஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இதோடைய பவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்போ நம்ம வந்து சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டுறோம் அப்படின்னா 0 to 60 0 to 50 இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப குவிக்கரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதாவது ரொம்ப ஷார்ப்பாக டக்குன்னு வந்துடும். ஜூபிட்டர் 125 எப்படி வருதோ அதே அளவுக்கு தான் இதோடைய அந்த குவிக்கர் ரெஸ்பான்ஸ் அப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டாப் ஸ்பீட் வந்து ஒரு 85 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் புஷ் பண்ணும். அதாவது 80 வரைக்கும் வந்து நீங்கள் வந்து நல்லா அழுத்துனீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து வண்டி 80 மேலே வந்து ஏறும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைவேஸ் கிடைக்குது, ஹைவேஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்கன்னா ஒரு 70 நீங்கள் ஏற்றுறது வந்து ஈஸியாக ஏறிடும். ஓகேவா, 110 cc அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியாது, 70 ஏறிடும். பட் 70லே மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ வண்டியோடைய weight and plastics. So high ஸ்பீட்ஸில் வந்து உங்களுக்கு அந்த காற்றை வந்து அவ்வளோவா தாங்காது, சரிங்களா. ஸோ வண்டி லைட்டாக அலமோயும். அது மட்டும் இல்லாமல் அந்த இதோட டயர்ஸ் பார்த்தீங்களா, ஸோ டயர்ஸ் ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 90/90 அண்ட் பின்னாடி வந்து 90/100 டயர்ஸ். ஸோ இந்த டயர் வந்து ரொம்ப ஸ்டிஃபர் டயராக இருக்குது. அதே மாதிரி இது 10 இன்ச் டயர்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹைவேஸில் அந்த ஸ்பீடை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு வந்து அந்த டயர்ஸ் வந்து அவ்வளோ க்ரிப்பாக இருக்காது. அது வந்து ஒரு விஷயம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஸ்பென்ஷன். ஸோ சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப ஸ்டிஃபர் சைடில் தான் இருக்குது சஸ்பென்ஷனு. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து டெலிஸ்கோபிக்கு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டியூவல் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பான ஒரு சஸ்பென்ஷன் சொல்லணும். இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா வண்டி பயங்கரமாக நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம். ஒரு டியூக்கில் எப்படி நீங்கள் வந்து கற்றுக் கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து அஜைலாக ரொம்ப ஷார்ப்பாக வந்து இருக்கும் இந்த வண்டி. அந்த அளவுக்கு ஷார்ப்பாக வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம். டிராஃபிக்கில் இப்படி உள்ளே போந்து அப்படி வெளில வந்துடலாம், அந்த அளவுக்கு வந்து வண்டி கைக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் வண்டியுடைய சீட் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 760 mm சீட் ஹைட் தான் கொடுத்துருக்காங்க.
ஷார்ட்டர் ரைடர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த வண்டி வந்து பர்ஃபெக்டாக வந்து ஷார்ட்டாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க ஈஸியாக காலை கீழே வச்சு வெயிட் வந்து 90 கிலோ 96 கிலோ தான் ஈஸியாக வந்து வண்டியை ஹேண்டில் பண்ணலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். லேடிஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வண்டியை நான் வந்து ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ ஒரு தாம்பரத்துலேருந்து மவுண்ட் ரோடு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்து நான் டெய்லி ஒர்க்குக்கு வர வேண்டியது இருக்குது. பட் இதை வந்து என்னால் டெய்லி எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ இந்த வண்டியை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 3 நாள் வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு வரலாம். மற்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் ஓட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அங்கங்கே லைட்டாக கர கர கரன்னு சவுண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அங்கங்கே உதறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் வீக்லி ஒரு 3 தடவை 2 தடவை வந்து நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஒரு அப் அண்ட் டவுன் 50 கிலோமீட்டர் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். ஷார்ட்டர் டிஸ்டன்ஸ், இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன், காலேஜுக்கு போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அழகாக தலைவனை தூக்கிட்டு போயிட்டு அங்கங்கே போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது அக்கா தங்கச்சி யாராவது யூஸ் பண்ணுறாங்கன்னா டெஃபினட்டாக வந்து இந்த வண்டி வந்து செட் ஆகும். பட் நீங்கள் பசங்க இருக்கீங்க, டெய்லி மார்க்கெட்டிங் ஜாப் அந்த மாதிரி ஜாப் இருக்குது, ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இந்த வண்டி அவ்வளோவா வந்து வேலைக்கு ஆகாது. ஏன்னா வந்து வண்டி வந்து அதோடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான் இருக்கும். ஓகேவா? பட் அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சு நீங்கள் கரெக்டாக வண்டியை தொடச்சி ஏர் செக் பண்ணி ஆயிலெலாம் கரெக்டாக செக் பண்ணுறீங்கன்னா அதுவுமே வந்து அந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஆகாதுன்னு வந்து சர்வீஸ் சென்டரில் வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சில் வந்து இங்கேருந்து ஒரு தாம்பரத்துலேருந்து ரெட் ஹில்ஸ் போயிட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து நான் திருப்பி வந்தேன். ஓகேவா? ஸோ அப்போ வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓவராக சூட ஆரம்பிச்சிச்சு. அந்த இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோட்டர்லாம் வந்து கிரு கிரு கிருன்னு சவுண்டு வர ஆரம்பிச்சுது. அதே மாதிரி ஒரு என்ன சொல்றது, அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பயங்கர சூடாக இருந்துச்சு. சீட்டை தொட்டா வந்து அந்த அளவுக்கு சூடு இருந்தது. இந்த பக்கம்லாம் தொட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சுது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஹெவியாக இதை யூஸ் பண்ண முடியாது. ஷார்ட்டர் ரைடுக்கு பக்காவான ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த டிராஃபிக்லாம் வந்து இதை லைட்டாக அப்படி முறுக்கிட்டு உள்ளே போட்டு கட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இது. அண்ட் இந்த வண்டியுடைய பிரேக்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே தான் பிரச்சனையே. ஆக்சுவலாக பிரேக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிஸ்க்லாம் இல்லை, ஃப்ரண்ட் அண்ட் ரியர் வந்து ட்ரம்மு தான். பட் என்னன்னா ஃபேட் ஆக ஆரம்பிக்குது. உங்களுக்கு வந்து பிரேக் வந்து பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 1000 கிலோமீட்டருக்கு மேலே ஃபேட் ஆக ஆரம்பிக்குது. நான் ரிவ்யூ படிக்கும் போதே வந்து அதை பார்த்தேன். பட் பிரேக் வந்து டெஃபினட்டாக நம்ம டக்குன்னு என்ன ஆகும்னா ஒரு டைமில் வந்து எமர்ஜென்சியாக நீங்கள் பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் அந்தளவுக்கு என்கேஜ் ஆகாது. எமர்ஜென்சி பிரேக்கிங் அந்த மாதிரி ஆகாது அந்த டைமில். அங்கே தான் வந்து கொஞ்சம் சிக்கல். ஸோ இந்த பிரேக்ஸ் மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹாலஜனில் தான் வரும். இந்த கலர் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து இந்த கலர் தான் ஜஸ்ட் 110 யூஸ் பண்ணுவாங்க. இது பார்க்கறதுக்கு அழகான ஒரு கலர் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எல்சிடி உங்களுக்கு நார்மலான ஹாலஜன் இண்டிகேட்டர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி மட்டும் ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி டேஞ்சர் லைட்ஸ் வந்துடும். பட் ஹாலஜன் இண்டிகேட்டர்ஸ் தான் வந்து வரும் உங்களுக்கு பின்னாடி. ஓகேவா? ஸோ பின்னாடி வந்து பாருங்க. ஸோ இது பின்னாடி பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ இந்த மாடலில் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும்.
பின்னாடி பார்த்தாலே Zest 110 அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோடைய பூட் லிட்ரு. ஸோ இதில் வந்து ஸ்பேஸ் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் சொல்லலாம். ஃபஸ்ட்டு இங்கேயே வந்து உங்களுக்கு வைடாக கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டுக்கும் வந்து கேப் நடுவில் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டு பக்கம் சின்ன பேப்பர்ஸ் வைக்கிறது, இந்த பக்கம் சின்ன வாட்டர் பாட்டில் வைக்கிறது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஹேண்டில்ஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சீட்டுக்கு அடியில் அங்கேயும் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. இப்போ சீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சீட்டோடைய ஆக்சுவல் சீட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வைடரான நல்ல பெரிய சீட்னே சொல்லலாம். ரெண்டு பேர் ரொம்ப தாராளமாக உட்காரலாம். ஓகேவா? ஸோ கம்ஃபர்டபுளாக ஒருத்தர் உட்காரலாம், ரெண்டு பேர் ஓகே உட்காரலாம், தாராளமாக உட்காரலாம். ஓகே, ஸோ இப்போ உள்ளே வந்து எவ்வளோ பூட்ஸ் ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 19 லிட்டர் பூட் ஸ்பேஸ் தான். ஸோ இந்த கேட்டகரியில் 19 லிட்டர் கொடுத்துருக்காங்க. இது உள்ள வந்து ஒரு சின்ன ஹெல்மெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன ஹெல்மெட் வந்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். பெருசாக வேறு வந்து எதுவும் வைக்க முடியாது, பெரிய ஹெல்மெட் வைக்க முடியாது, சின்ன ஹெல்மெட் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ 19 லிட்டரு இந்த ப்ரைஸ் டேக்கில் வந்து 19 லிட்டருங்கிறது ஓகேவா எப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதோடைய ஸ்பீடோ மீட்டர் வந்து பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பழைய மாடல் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காது. இங்கே ஃபியூல் காஜ் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு ட்ரிப் மீட்டர் அது இருக்கும், அப்புறம் ஸ்பீடோ மீட்டர் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஃபேன்சியாக எதுவும் இருக்காது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இந்த இண்டிகேட்டர்ஸு, அப்புறம் லைட் சுவிட்சு, ஹார்னு, அப்புறம் ஸ்டார்ட் ஸ்டாப்பு. இன்னொன்று இந்த வண்டியில் வந்து இங்கே கிக்கர் இருக்குது. ஸோ கிக்கர் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், அது ரொம்ப முக்கியம். நான் அதை வந்து பார்த்துனே இருந்தேன். ஸோ கிக்கர் வேணும்னு நினச்சேன். ஸோ கிக்கர் வந்து இந்த வண்டியில் இருக்குது. ஸோ இங்கே வந்து பில்லியன் லெக் ரெஸ்ட் வந்துடும். அப்புறம் இது இந்த கார்டு எல்லாமே இந்த வண்டியிலோட வந்துடும். இந்த மேட் வந்து வராது. வேணும்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அசசரியாக வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேட்டு போட்டுக்கணும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஹேண்ட் கிரிப் வந்து வந்துடும். ஸோ மைலேஜ் ஓகே, மைலேஜ் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? இந்த வண்டி ஸ்கூட்டி, அதாவது சிவிடிஐ இன்ஜின் இது. ஸோ மைலேஜ் எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி கிளைம் பண்ணுறது அபவ் 50, பட் எனக்கு வந்து எவ்வளோ கொடுக்குதுன்னா ஈகோ மோடில் ஓட்டணும் அப்படின்னா அரௌண்ட் ஒரு 48 49 வந்து சிட்டிக்குள்ளே கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஹெவி டிராஃபிக்லேயுமே 48 49 வந்து கொடுக்குது. அண்ட் மிரர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விசிபிளான ஒரு மிரர்ஸ் சொல்லலாம். கம்ஃபர்டபுளாக இருக்குது, பின்ன அழகாக தெரியுது, எல்லாமே வந்து ஈஸியாக தெரியுது சொல்லலாம். ஸோ இந்த வண்டியோடைய ஆன் ரோட் ப்ரைஸ் சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 87,000 அண்ட் அதோடக்கு அப்புறம் வந்து ஒரு சில்லற 87,000, கொஞ்சம் அதோட ஒரு 500-600 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். நான் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி வாங்கினேன். ஸோ 6 மாதம் முன்னாடி அந்த ரேட்டு இப்போ எவ்வளோ அப்படிங்கிறது தெரில. ஸோ இந்த வண்டி ஆன் the whole பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி ஷார்ட்டர் கம்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா பக்காவான வண்டி, செலவுலாம் பெருசாக வைக்கிறதே கிடையாது. பட் லாங் ரைட்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு வந்து பிரேக் ரொம்ப முக்கியம், அதே மாதிரி வீல் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு வேலைக்கு ஆகுது. இதோட அடுத்த வருஷம் ஜூபிட்டர் 125 நீங்கள் வந்து போகலாம், இல்லைனா அதர் 125 cc வந்து செக் பண்ணலாம். அட் the whole இந்த வண்டி வந்து இப்போ 87,000 89,000 ரூபாய் கொடுத்து வாங்கினது அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேல்யூ ஃபார் மணி அப்படியே தான் பார்க்குறேன். நல்லாவே வந்து வண்டி உழைக்குதுன்னு சொல்லலாம். இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நியரஸ்ட் டிவிஎஸ் ஷோரூம் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.